கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க்கு 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? ஹல்லேலூயா. ஒருவன் உலகம் முழுவதையும் தன் வசமாய் ஆதாயமாக்கி கொண்டும் தன் ஜீவனை ஆதாயப்படுத்த தவறினால் பலன் என்ன என்று வேத வசனம் நம்மை பார்த்து கேட்கிறதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. உலகத்தில் ஒரு நிலை அடைய வேண்டுமானால் பல முயற்சிகள், பல தியாகங்கள் செய்கிற நாம் நம்முடைய ஜீவனை காக்க என்னென்ன செய்கிறோம் என்று இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றி வர விரும்பின தன்னுடைய சீஷர்களை, தனக்குரியவர்களை பார்த்து கேட்கிறார். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? ஹல்லேலூயா. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய மிகவும் ஆழமான சத்திய வார்த்தையாய் இந்த வேத வார்த்தை காணப்படுகிறது. ஹல்லேலூயா. உலகத்தில் நாம் சேர்க்கிற எதுவுமே நம்மை நித்திய அழிவில் இருந்து காப்பாற்ற முடியாது என்பது மிகவும் நிச்சயமாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அதே சமயத்திலே நமக்குள் தேவன் தந்த ஜீவனை, நம்முடைய ஆத்துமாவை அழிவிலிருந்து காக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னையல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து ஜீவனை அழிவிலிருந்து காக்க பிரயாசப்படுவோமானால் நிச்சயமாய் நமக்காய் உலகத்தில் வந்து தன் சொந்த இரத்தத்தால் நமக்கு மீட்பை தந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜீவனையும் பாவ அழிவிலிருந்து காத்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. இந்த நாளிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முகத்தை நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நீர் இந்த நாளிலே கற்றுத்தந்த உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக்கொண்டாலும் எங்கள் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோமே ராஜா. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவனை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு ராஜா, நாங்கள் உமக்குள் நிலைத்திருக்க உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ராஜா, உம்முடைய வார்த்தைகளை எங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு ராஜா, உம்முடைய வார்த்தைகளின்படி வாழ ராஜா, நாங்கள் ஒப்பு கொடுத்து வாழ என் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக ராஜா. இந்த உலகத்திலே ராஜா நாங்கள் மடிந்து போகாதபடிக்கு, இந்த உலகத்தோடு உலகமாய் நாங்கள் அழிந்து போகாதபடிக்கு ராஜா, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.